அண்ணே அரசனூர் நொண்டிச்சாமி குழு. அண்ணே வெயிட் பண்ணுங்க அண்ணே, டீம் வெயிட் பண்ணுங்க அண்ணே. அண்ணே அலங்கை KDP நண்பர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களது சார்பாக சிவகங்கை வடக்கு ஒன்றிய தலைமை மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தினேஷ் கர்ணன் அவரது காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு KDP நண்பர்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் சார்பாக சிவகங்கை வடக்கு ஒன்றிய தலைமை மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தினேஷ் கர்ணன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என வருத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அடைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் என்றாலே அந்த ஜல்லிக்கட்டிற்கு பெயர் போன உலக நாடுகளே வந்து அதிரக்கூடிய ஜல்லிக்கட்டு நாயகர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நாயகனா, ஐயா தந்த வீரனா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏற்றா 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 டேய். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரமும் வீரர்களின் ஊக்க வருந்த
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே
அந்த வெள்ளையை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தினேஷ் கர்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அலங்காநல்லூர்
KPT நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
வெல்ல போவது யார்?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்தார் 9 வீரர்களா,
பண்ணையில் படுத்துறங்கி
திமிரேறி வந்த ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம். 5000 பேர் நிக்கிறீங்க, சவுண்டே காணோம். நல்லா ஜோரா கைதட்டுங்க. அதான் சக்க இப்பதானே சவுண்ட் வருது. ஏத்துக்க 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 ஏத்துக்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார்.
வெற்றி பரிசின நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அமைக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எங்க பாப்பா காளையா காளையர்களா?
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலை முதல் மாலை வரை கொஞ்சம் கூட சுணங்காமல் சுனையாமல் தெல்ல தெளிவாக சவுண்டு வைங்க சவுண்டு வைங்கன்னு எல்லா ஊர்லயும் சொல்லணும். ஆனா வந்து அரசர் ஒரு மண்ணுல சவுண்டே வைக்க சொல்லல, பட்டையை கிளப்பி விட்டாப்ல. ஸ்ரீ முருகன் ஆடிகோஸ் கீரனூர் அதன் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாகவும் எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். முருகன் ஆடியோஸ் கீரனூர் கீரனூர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சென்னகரப்பட்டி தர்மலிங்கம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் சார்பாக சிவகங்கை வடக்கு ஒன்றிய கழக தலைமை மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தினேஷ் கர்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
அலங்கை KPT நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
KDP நண்பர்கள், அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டினார்.
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு சக்க ஏற்றான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே
அந்த முறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
அந்த இந்திய திருநாட்டில் சுதந்திரத்திற்காக போராடிய, சுதந்திரத்திற்காக தன் உயிரை தியாகம் செய்த வீர மரத்தி வேலுநாச்சியாரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாதட்டி சொல்ல மாட்டான்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா,
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வட வணக்குது.
இந்த அரசனூர் மண்ணிலே காலையும் சிறு இருக்கின்றது.
அரசனூர் மண் என்றாலே சாதாரண வரலாறு கிடையாது. வரைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது, நாங்கள் வாழ்ந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் என்பதை நிரூபிக்கும் விதமாக சிவந்த மண்ணிலே பிறந்து சிவக்க சிவக்க வளர்ந்து செம்மண் பூமியிலே பயிற்சி எடுத்த நாலூர் நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் அரசனூர் மண்ணினுடைய மைந்தர்கள்.
நொண்டிச்சாமி குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாகவும் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் சார்பாக சிவகங்கை வடக்கு ஒன்றிய தலைமை மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி தலை கிராமம் தினேஷ் கர்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட மதுரை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கினார். மதுரை மாவட்டம் அலங்கா நல்லூர் என்றாலே ஜல்லிக்கட்டு புகழ், அந்த வாடி வாசல் புகழ் மண்ணின் மைந்தர்கள் KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
வீரர்கள் சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட், கடைசி 10 நிமிடம்.
10 minutes. இங்க பாத்துருவா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற வண்டவாசி உடனாட்சியம்மன் துணையோடு ரோஜா காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அரசனூர் மண்ணின் மைந்தர்கள் நொண்டிச்சாமி குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்ட அப்ப வாடிவாசல் வந்திருக்க, கிரவுண்டுக்குள்ள வந்திருக்க, கிரவுண்டுக்குள்ள வந்திருக்கா. இந்த மாடு ஆடி முடிகிறதுக்கு முன்னாடியே உள்ள வந்துடணும். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற வண்டவாசி உதயநாச்சியம்மன் துணையோடு ரோஜா காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரசனூர் மண்ணின் மைந்தர்கள் நொண்டிச்சாமி குழு. எக்கச்சக்கமான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் வெற்றி வாகை சூடி அரசனூர் மண்ணிற்கு அன்று முதல் இன்று வரை
அண்ணே சேங்கண்ணே, அண்ணே சேங்கண்ணே.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சார்பாக சிவகங்கை வடக்கு ஒன்றியத்தினுடைய தலைமை மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தலை கிராமம் தினேஷ் கர்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஜபா பிரதர்ஸ் மற்றும் GM Kamesh brothers சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்போடு இளம் சிறுவனாக இருந்தாலும் இத்தனை கூட்டத்திற்கு மத்தியில் உட்கார்ந்து மைக்கை பிடித்து வர்ணனை செய்து கொண்டிருக்கின்றார் வினித் அவர்களுக்கு கௌரி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. உட்கார்ந்த முதல் மேடையில 200 ரூபாய் ஆகிட்டார். நான்லாம் அன்பளிப்பாக 50 ரூபாய் ஏறினேன். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி மண்ணினுடைய ஆட்ட நாயகன் அழகு பாண்டி அவரது உடையநாச்சியம்மன் துணையோட ரோஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரசனூர் நொண்டி சாமி குளம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சார்பாக சிவகங்கை வடக்கு ஒன்றிய தலைமை மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தினேஷ் கர்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற வண்டவாசி மண்ணின் மைந்தன் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு ஆட்ட நாயகன் அழகு பாண்டி அவர்கள் உடையநாச்சியம்மன் துணையோடு ரோஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரசனூர் நொண்டிச்சாமி குழு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிங்கப்பூர் பூசாரி சக்கந்தி கமல் அவரது கட்டாரி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கல்லல் நகர் VMK நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அண்ணே சேங்கண்ணே.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற வண்டவாசி உதயராஜியம்மன் குல ஆட்ட நாயகன் அழகுபாண்டி அவரது ரோஜா காலை. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் பால் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பார்
எங்கோ சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரசனூர் நொண்டிச்சாமி குலம், அதற்கு அடுத்தபடியாக சிங்கப்பூர் பூசாரி சக்கந்தி கமல். சக்கந்தி கமல் தான் ஆட்ட நாயகன். சக்கந்தி கமல் அவரது கட்டாரி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கல்லல் சவுந்தர நாயகியம்மன் குலம். சவுந்தர நாயகியம்மன் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் SP நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய முன்னாள் ஜாம்பவான், ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி, ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் ஆதித்தன் அவரது அன்பு காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குலம். அதற்கு அடுத்தபடியாக கருங்குளம் பாலகுமாரன் BABL வழக்கறிஞர் காலை.
லாஸ்ட் பார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர் குலம். கடைசி 4 நிமிடம்.
சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் GM Kamesh brothers சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்திருக்கிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் சார்பாக சிவகங்கை வடக்கு ஒன்றிய தலைமை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தினேஷ் கர்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அலங்கை KDP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு பூமியில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் சார்பாக சிவகங்கை வடக்கு ஒன்றிய தலைமை மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி தலை கிராமம் தினேஷ் கர்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்போ தவக்கூடாது. மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அலங்கை அப்போ ஆள் ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிக்கணும். விதிமுறையை பின்பற்றுங்க. தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலைகள் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடா. மாட்டை விட்டுருக்க, மாட்டை விட்டுருக்க.
மாட்ட விட்டுருங்க,
மாட்டாருங்க, மாட்டாருங்க.
அலங்காநல்லூர் கவன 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 கவனம். அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்.
இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பினை இழைந்த தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சார்பாக சிவகங்கை வடக்கு ஒன்றிய தலைமை மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தினேஷ் கர்ணன் அவர்கள் காலைக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.